கண்ணு கவனி, நாலாம் வாய்ப்பாடை எப்படி விரல்கள் மூலியமா விளையாட்டாவே கத்துக்கலாம் அப்படின்றத பாரு. இப்ப உனக்கு புரியறதுக்காக நான் இங்க எழுதி இருக்கிறேன், கலர் பண்ணியிருக்கிறேன். ஆனா நீ வந்து பழகிட்டீன்னா உனக்கே தெரிஞ்சிரும். ரொம்ப முடியாத குழந்தை கூட நீ நாலாம் வாய்ப்பாடை எளிமையா உன் விரல்களை வச்சே படிச்சுக்கலாம். இங்க பாரு, உனக்கு இங்க முழிகள் இருக்குதா இல்லையா? இப்ப பாரு, இந்த முழிக்கு கீழே என்ன வச்சுக்கலாம்? ஒண்ணு. அடுத்து இந்த முழியை என்னன்னு வச்சுக்கலாம்? ரெண்டு. அடுத்தது இதை என்னன்னு வச்சுக்கலாம்? மூணு. அப்ப விரல் இந்த நகை இருக்குதா? இந்த நகை என்னன்னு வச்சுக்கலாம்? நாலு. அப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலு. அப்ப ஒரு நாள் நாலு வருதா? ஒரு விரல்ல நாலு வருதா? அப்ப அடுத்தது ரெண்டாவது விரல எடு. அதே மாதிரிதான். என்னது இங்க இங்க முழி இருக்குதா? அப்ப என்ன வருது? கீழே ஒரு பகுதி இருக்குது, மேல ஒரு பகுதி இருக்கு, அடுத்தது நகம். ரைட்டா? இப்ப இங்க நாலுல முடிஞ்சுதா? அடுத்தது என்ன வச்சுக்கலாம்? அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்ப ரெண்டாங்க என்ன? எட்டு. அடுத்தது என்ன வச்சுக்கலாம்? ஒன்பது. அடுத்தது என்னது? பத்து. அடுத்தது பதினொன்னு, பன்னெண்டு. அப்ப முன்னாங்க பன்னெண்டு. அடுத்தது பதிமூணு. அடுத்தது எங்க? இந்த முட்டி கிட்ட, புரியுதா? எவ்வளவு? பதினாலு, பதினஞ்சு. அடுத்து என்னது? பதினாறு. எவ்வளவு? நன்னாங்க பதினாறு. நான் எழுதி இருக்கிறேன், நீ விரல்ல எழுதி எல்லாம் எக்ஸாம் ஹால்ல எழுதக்கூடாது. இது உனக்கு விளையாட்டா சும்மா புரியணுன்றதுக்காக நான் இப்படி கலர் பண்ணி எழுதி காட்டுறேன். நீ எழுதாமையே இதை கவுண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்குதான் நான் ஐடியா சொல்லி கொடுத்தேன் உனக்கு. ரைட்டா? அதே மாதிரி அப்ப ஐநாங்க என்ன வரும்? இருபது. ரைட்டா கண்ணு? அடுத்தது ஆறுனாங்க என்ன? இருபத்தி நாலு. இந்த முழுக்கிட்ட வச்சுக்கோ நீ. இதுதான் மைய பகுதி. இதுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்குது, பின்னாடி ஒண்ணு இருக்குது, அப்புறம் நகை ஒண்ணு. ரைட்டா? ஆறு நாங்க இருபத்தி நாலு. அடுத்தது ஏழு நாங்க ஏழு விரல் வருதா வரலையா? ஏழு நான்கு இருபத்தி எட்டு. அடுத்தது எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு. கரெக்டா? அடுத்தது ஒன்பது நாங்க முப்பத்தி ஆறு. அடுத்தது பத்து நாங்க நாற்பது. ரைட்டா கண்ணு? அப்ப இந்த பின்புறத்தை எடுத்து நீ கவுண்ட் பண்ணிக்கோ. கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி விளையாடி விளையாடி என்ன பண்ண கத்துக்கோ. அப்ப உன்னால ஈஸியா கத்துக்க முடியும், மனப்பாடமும் ஆகும். புரியுதா? நாலாம் வாய்ப்பாடு தெரியலையே நினைக்காத. இது ஒரு முறை. இன்னொரு முறை பாருடா கண்ணு. நீ அதே மாதிரி இது மாதிரி விளையாட்டா கோடு போட்டு வச்சுக்கோ. வச்சுட்டு நீங்க இந்த கட்டம் தாயம் எல்லாம் போட்டு விளையாடுறீங்களா இல்லையா, அது மாதிரி இது ஒரு விளையாட்டு மாதிரி தான். என்னது? பூஜ்ஜியம். ரைட்டா? அடுத்து என்னது? ரெண்டு. அடுத்தது என்னது? நாலு.
ரெண்டு நாலு. அடுத்தது என்னது? ஆறு எட்டு. அப்ப நாலாம் வாய்ப்பாட்டுல எந்த எண்கள்ல மட்டும்தான் முடியுது? பூஜ்ஜியம் ரெண்டு நாலு ஆறு எட்டு என்ற எண்களை மட்டுமே கொண்டு முடியும். வேற எண்ணே வரல. ஒத்தப்படை எண்கள்லயே அது முடியல, ஒற்றை எண்கள்லயே முடியல. ரைட்டா ராகண்ணே? அதே மாதிரி இங்கேயும் போட்டுக்கலாமா? ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டு. இப்ப இதுல எப்படி செய்யலான்றத பாக்குறியா? இப்ப நல்லா கவனி. இங்க என்ன ஓர் நாள் நாளா? ஒரு நாள் என்ன நாலு.
நாலு,
சும்மா புரியறதுக்காக நீ ஜீரோ போட்டுக்கோ, ஏன்னா மறுபடி போக போக ரெட்டை எண்களா வரும். ரைட்டா? ஓர் நாள் நாலு, ரெண்டாங்க என்ன எட்டு.
நாலு, எட்டு,
ரைட்டா? அடுத்தது பாரு, முன்னாங்க பன்னெண்டு.
பன்னெண்டு,
ரைட்டா? நன்னாங்க பதினாறு, ஐநாங்க இருபது.
பதினாறு, இருபது,
இத கொஞ்சம் தள்ளி கூட கீழே எழுதிக்கோ. எளிமையா இருக்குதா இல்லையா? புரியுதா? அடுத்தது பாருங்க, இருபதுல முடிஞ்சுதா? அதே மாதிரிதான் அடுத்தது என்னது? ஆறு நாள் இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு, ஏழு இருபத்தி எட்டு,
அடுத்தது ஏழு நாள் இருபத்தி எட்டு, ஒன்பது நாள் அடுத்தது முப்பத்தி ஆறு, ஒன்பது நாள் முப்பத்தாறு, பதினாலு நாற்பது.
முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு, ஆறு, நாற்பது.
இதுல இன்னொன்னு கவனி பாருங்கண்ணே, இந்த நாலு எட்டுன்னு வந்திருக்குதா? இதுக்கு முன்னாடி என்ன எண்கள் வந்திருக்கு பாரு. ரெட்டை என்ன வந்திருக்குதா? ஜீரோ ரெண்டு. அப்ப இங்க வரக்கூடிய எண்கள் என்ன என்ன? ரெட்டை எண்.
இரட்டைப்படை,
புரியுதா? இந்த நம்பருக்கு முன்னாடி எழுதக்கூடிய எண் கண்டிப்பா என்ன வரும்? ரெட்டை எண்கள் தான். இங்க பாரு, இங்க வந்த வந்த எண்கள் என்ன எண்கள்னு பாரு. என்ன எண் வந்திருக்குது? ஒற்றை எண். என்ன எண் வந்திருக்குது? ஒற்றை எண்.
ஒற்றை எண்,
ரெண்டுக்கு முன்னாடி ஒண்ணு வந்திருக்குதா? ஆறுக்கு முன்னாடி ஒண்ணு வந்திருக்குதா? புரியுதா புரியலையா? இது உனக்கு தெரியும். மறுபடியும் ரெட்டைன்னு வருது. ரெண்டு நாலு ஆறுன்னு முடியும். எளிமையா இருக்குதா இல்லையா கண்ணு? இதே மாதிரி நீ எவ்வளவு வேணாலும் எழுதிக்கிட்டே போலாம். இது ஒரு முறை. அடுத்தது இன்னொரு முறை பாடுறா கண்ணு, அதே மாதிரி தான். இப்ப இங்க எழுதுற மாதிரியே தான் இது. இது எதுக்காக வித்தியாச வித்தியாசமா எழுதுறேன்னா, ரெண்டு மூணு தடவை வேற வேற மாதிரி எழுதும் போது உனக்கு விளையாட்டு மாதிரி இருக்கும், சீக்கிரம் மனசுல பதியும் என்னன்றது. இப்ப நல்லா கவனி, நம்ம ஏற்கனவே சொன்னோமா நாலு எட்டு இப்படித்தானே முடியும்னு சொன்ன இரட்டைப்படை எண்கள். அப்ப என்ன வரணும்ன்றது பாரு. ஒரு நாள் நாலு ரெண்டாங்கு எட்டுன்றது நல்லா தெரியும். அப்படியே தெரியலனாலும் இந்த விரலை வச்சு பார்த்து கூட நீ கண்டுபிடிச்சிருவ. அடுத்தது நல்லா கவனி, இங்க ரெண்டு வருமா ஆறு வருமா அப்படின்றது உனக்கு வந்து ஒரு மாதிரி குழப்பமா இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டு நாலு ஆறு எட்டு பூஜ்ஜியத்துலதான் முடியுது. இப்ப நாலு என்ன நம்பர்? சின்ன நம்பரா? அடுத்தது என்னது? எட்டு என்ன நம்பர்? பெரிய நம்பர். அப்ப கண்டிப்பா இங்க எந்த நம்பர்னா வரணும்? சின்ன நம்பர் தான். ரெண்டு தான் சின்னது. அடுத்தது என்ன போட்டுக்கலாம்? ஆறு. அடுத்தது என்ன? பூஜ்ஜியம். அப்ப என்ன வருது? நாலு எட்டு ரெண்டு ஆறு பூஜ்ஜியம்.
பூஜ்ஜியம்.
இது எதுக்குன்னா சும்மா வேகமா எழுதி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு விளையாடலாம் நம்ம. அடுத்தது அப்ப நம்ம சொன்னோம், அடுத்தது என்ன சொன்னோம்? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அடுத்தது என்ன பண்ணலாம்? ஒண்ணு ஒண்ணு. கரெக்டாடா கண்ணு? ஒண்ணு ஒண்ணு. அடுத்தது என்ன வரும் இங்க? ரெண்டு. இப்ப இதே முறைதான் நம்ம இங்க பின்பற்ற போறோம். கரெக்டா கரெக்ட் இல்லையா? அப்ப என்ன வரும் இங்க? ரெண்டு ரெண்டு. கரெக்டா கரெக்ட் இல்லையா? அடுத்தது என்ன வரும்? மூணு மூணு. அடுத்தது என்னது? நாலு. வந்துருச்சாடா கண்ணு? இப்ப இப்படி விளையாட்டா நம்ம வந்து எழுதி எழுதி பாத்திரலாமா பார்க்க கூடாதா? சரியாடா கண்ணு? Very good.